என்பதுதான் உண்மை. இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தினுடைய தென்பகுதியில் இருக்கின்ற சில சமுதாய பிரிவுகளை வேளாளர் என்று ஒருங்கிணைத்து பெயரை மாற்றி அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றன. சில அரசியல் கட்சிகள் கூட அதை திட்டமிட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தென் மாவட்டங்களில் இருக்கிற ஆட்சித்தலைவர்களிடத்திலே தினசரி யாரையாவது பத்து பேரை அனுப்பித்து மனு கொடுக்கின்ற பணியை திட்டமிட்டு செயலாற்றுகிறார்கள். ஒரே பத்து பேர் இந்த மாவட்டத்திலே கொடுக்கிறார்கள், அடுத்த நாள் அடுத்த மாவட்டத்திலே கொடுக்கின்றார்கள். இப்படி ஏதோ அதிகப்படியான மக்கள் ஆர்வம் காட்டுவது போல ஒரு மாயையை உருவாக்குகிறார்கள். இந்த மண்ணிலே பிறந்த மனிதன் மதம் மாறிவிடலாம், ஆனால் சாதி மாற முடியாது. அது ஏதோ மாற்ற முடியாது என்பதற்காக நான் சொல்லவில்லை. அரசினுடைய சலுகைகள் எல்லாமே ஒரு சாதியின் அடிப்படையில் தான் இருக்கிறது. மதம் மாறுவதை கூட அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் சாதி மாறுவதை அரசாங்கம் அனுமதிக்குமா? அப்படி வேளாளர் என்ற பெயர் பல சமுதாயங்களுக்கு ஒன்று தொட்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது இப்போது புதிதாக சில சாதிகளுக்கு வேளாளர் என்ற பெயரை அரசு அளித்தால் உணர்வு பூர்வமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒருவன் சாதி மாற முடியாதோ அதே போல சாதியின் பெயரையும் மாற்ற முடியாது. நாங்கள் இந்த தொழிலை செய்தோம் என்பதற்காக, ஆனால் இது மாதிரி விஷயங்களிலே தனிப்பட்ட மனிதனுடைய தன்மானத்தை தூண்டி பார்க்கின்ற செயல் அது. இந்த விஷயங்களில் அரசாங்கம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய சாதி பெயரிலே அதை மாற்றுவதால் அந்த பழக்க வழக்கங்களோ அல்லது தொன்று தொட்டு வருகிற பண்பாடுகளோ மாறிவிடாது. அல்ல எந்த காரணத்தை கொண்டும் யார் கோரிக்கைகள் வைத்தாலும் சாதி பெயரை மாற்றுவதை அரசு பரிசீலிக்க கூடாது. அப்படி ஒரு யோசனையே கூடாது.